இப்ப இங்க தேவ சமூகத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவன் தேவனையே உருவாக்க ஆரம்பிச்சிட்டான். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? நான் எல்லாம் சிலரை பார்த்துருக்கேன். எந்த மாதிரி பேசுவாப்புலன்னா, வந்து பைபிள் எனக்கு முழுக்க தெரியும், நான் இப்போ வந்து குரான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் அப்படியே ஹிந்து வேதத்தையும் வாசிக்கிறேன், எல்லாம் சேர்த்து ஒரு கடவுளை உருவாக்குறேன். நம்ப மாட்டீங்க, அப்படி பல பைத்தியம் சுத்துது. உண்மையாகவே அவர்கள் தங்களுக்கான ஒரு நீதியை நியாயத்தை உருவாக்கி கொண்டு அதன் பின்னதாக போகக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. இன்னும் சிலர்லாம் தானே கடவுளுங்க. தான் பாஸ்டர்னா அரை பைத்தியனா சொல்லிக்கலாம். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? விசுவாசியாக போயிட்டு இருப்பான் பொசுக்குன்னு, நான் தான் பாஸ்டர், நான் தான் அந்த பாஸ்டர் அப்படிமா. எப்படிடா பாஸ்டரான, என் வீட்டில் நான் ப்ரேயர் நடத்திப்பேன், அவ்வளோதான் கதை. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பரிதாபம் தான், ரொம்ப எப்படி இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி ஆயிட்டாரே, இல்லை அப்படிதான் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. திடீர்னு நான் தான் பாஸ்டர், இன்னும் கொஞ்சம் மேலே போய் நான் தான் கடவுள்னு சொல்றவன்லாம் இருக்கான். நான் நினைக்கிறதானே நடக்குது, அப்போ நான் தானே கடவுள் அப்படின்னு சொல்றவன்லாம் இருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாலாசி லாரின்னு ஒரு கேரக்டர் உண்டு. அப்போ இவர் ஒரு கட்டத்தில் ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு அளவுக்கு மிஞ்சி போய் கடவுள் ஏன் குள்ள வந்துட்டார், நான் தான் கடவுள்ன்ட்டார். அப்ப இதுவரைக்கும் செத்தவனெல்லாம் எழுப்பியிருக்காரு. எப்ப நான் தான் கடவுள்ன்ட்டாரோ அதோட அவன் செத்துட்டான். ஒழுங்கா ஊழியம் கொடுத்து அதை பண்ணிட்டு போயிடணும். நான் தான் கடவுள்னாரு, அதோட முடிஞ்சு போச்சு. கடவுள் எப்படி செத்து போனாரு? பதில் இல்லை. இப்ப அவன்கிட்டே போயிட்டு பாலாசி லாரி கடவுள் தானேப்பா, எப்படிப்பா செத்து போனாரு? பதில் இல்லை. பிரண்ணாம் தேவதூதன் எப்படிடா வண்டி அடிச்சு சாவறேன்? பதில் இல்லை. எல்லாவனும் கடவுள். பிரண்ணாமந்தன் சங்கீதமானவர். காரணம் இவனெல்லாம் என்ன அறிவு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு மனுஷனை கடவுளாக தூக்கி அவனுக்கு ஒரு பாட்டு பாடுற ஒரு கும்பலை நீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கெல்லாம் இயேசு அழைக்கிறார் மாறி போய் ஜான் ஜெபராஜ் அழைக்கிறார், மாறிடுச்சு. வர்ஷிப் வித் ஜான் ஜெபராஜ். தேவன் எங்கடா போனாரு? ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ணிட்டாரு? தேவன் பார்த்தாரு, இது சரியில்லை, எல்லாரும் ஜான் ஜெபராஜ் அழைக்கிறார், ஜான் ஜெபராஜ் அழைக்கிறான்னு பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல போலீஸ் ஜான் ஜெபராஜ் அழைக்கிறது. என்கிட்ட எல்லாம் பேசும்போது இவ்வளவு தர்க்கிப்பாங்க. ஜான் ஜெபராஜை போல ஒரு வல்லமையான ஊழியரை நீங்க பார்க்க முடியுமா? என்ன ஊழியர் சார், பாட்டு பாடினாரு. என்ன பாட்டு பாடினாரு? நிறைய பாட்டு பாடினாரு. பாட்டு பாடி பாட்டு பாடி என்ன நடந்துச்சு? பாட்டு பாடி பெயில்ல வெளியே வந்தோம், அவ்வளவுதான் நடந்துச்சு.
அப்ப இதுல என்ன சிக்கல் ஆயிருதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஊழியர்களை எல்லாம் கடவுளை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆடலும் பாடல் நிகழ்ச்சி தோத்து போயிடும். இன்னைக்கு அவங்கள மட்டும் நான் சொல்லல, அவர் பிடிபடுகிற போது ஒரு வீடியோ வெளியே வந்துச்சு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து தப்பு செஞ்சாரு செய்யல, அது நம்ம வேலை இல்லை. அவர் செஞ்சா அது தேவனுக்குரியது, அவர் பார்த்துப்பாரு, அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மனிதன் எவ்வளவு பேரை வசீகப்படுத்தினார் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கணும். ஒரு திடீர்னு உள்ள வராரு, ஒரு 10 பாட்டை போடுறாரு, ஒரு பெரும் கூட்டம் பின்னாடி போகுது, அப்படிதானே? ஒரு பெரும் கூட்டம் பின்னாடி போகுது. திடீர்னு சொல்றாரு, உங்க கையில காலில் இருக்கிறதெல்லாம் போடுங்க, எதுவுமே இல்லைன்னா நீங்களே உள்ள விழுந்துருங்க அப்படின்ட்டாரு. நான்லாம் பயந்துட்டேன், இவன் ஏதோ கிட்னி கிட்னி திருட வந்துருக்கானா, ஏன்னா உன் கையில எதுவும் இல்லைன்னா நீ உள்ள விழுந்துருங்கிறான். அடுத்ததுன்னு ஆர்ப்பாட்டம் பயங்கரமா. இது இனிமேல் பாஸ்டர்ஸ் எல்லாம் பைக்கில் கார்ல வருவாங்கன்னு நினைச்சு பார்க்காத, நாங்கெல்லாம் ஃப்ளைட்ல தான் வருவோம். ஏன் என்னதாண்டா பண்றீங்க? அப்படியே உட்கார வச்சுக்கிட்டு இவர் இப்படிலாம் பேசுறாரு ஆடுறாருன்னு சொல்லிட்டு பல போதகர்கள் கண்டிக்கிறாங்க. நீ போடா கொய்யான்ட்டாரு. எனக்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு மனிதன் எப்படி ஊழியத்தை நடத்துறான்னு பாருங்களேன். இதெல்லாம் எந்த தைரியத்தில் வந்து தெரியுமா? நான் பாடுறேன், மக்கள் ஆடுறாங்க, அடுத்தானே? நான் பாடுறேன், மக்கள் ஆடுறாங்க, நானும் ஆடுறேன், மக்களும் ஆடுறாங்க, பெரும் கூட்டமா இருக்கு, சந்தோஷமா இருக்கும்னு ஆச்சு. கடைசியில் ஒரு ஆட்டமும் அணக்கமும் இல்லை, அமைதியா போய் ஏற வேண்டியதான் ஜீப்பில். அந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருந்துச்சு, உண்மையாவே வருத்தமா இருந்துச்சு. ஒரு ஊழியர் தேவ சமூகத்தில் அசட்டை உண்டு பண்ணினபடினால் தேவன் கொடுத்த தண்டனை. இன்னைக்கு ஆட்டம் இருக்கு, ஆனா வீட்டுக்குள்ள அப்படி அமுக்கி இருக்கு. ஏன்? தேவன் இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு சில கண்ணுக்குட்டியா உருவாயிட்டோம்னா தேவன் அதை அடிச்சு நொறுக்குவார். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் மனிதனுக்கு கொடுக்கிற போது என் தேவன் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். அல்லேலூயா. இப்போ தேவ சமூகத்துல தேவனை நீங்க உயர்த்தி பிடிச்சீங்கன்னா தப்பிடுவீங்க. நான் தாண்டா தேவனு கண்ணுக்குட்டியா மாறிட்டீங்கன்னா என் தேவன் என்ன பண்ணுவாரு? அடிச்சு உடைக்க ஆரம்பிப்பார். இந்த சீனாய் மலையில் வருகிற போது தேவன் உண்மையாகவே சிலரை எடுத்து உபயோகப்படுத்துவார். அவனுக்கு அறிவு என்னவா போயிருது, திடீர்னு நான் தாண்டா கடவுளுங்கிற மாதிரி ஆயிருது. அது ஆவிக்குரிய வாழ்க்கையில அது ஆசீர்வாதம் இல்லை, அது என்னது உங்களுக்கு வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. எனக்கு எல்லாம் தெரியும், பாஸ்டரை விட எனக்கு எல்லாம் தெரியும், பைபிளை விட எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதான் சீனாய் மலையோட பிரச்சனை. இப்ப சீனாய் மலையில் உண்மையாகவே தேவன் கொடுத்த கற்பனைகளை எடுத்துக்கொண்டு மோசே வருகிறார். அதை பின்பற்றின ஒரு கூட்டம் அடுத்த இடத்துக்கு கடந்து போகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் பரலோகத்துக்கு போகணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா திரும்பி பார்க்க முடியாது. எப்படி அதில் சாவணும், ஒண்ணு சாகணும் இல்லையா? எங்க போனோம்? கானான் தேசத்துக்கு போனோம். அதுக்கு என்ன பண்ணிடலாம், அடுத்த வனாந்திரத்துக்கு போக வேண்டியதுதான். அப்ப தேவ சமூகத்தில் ஆவியை சரி பண்ணிட்டாரு, ஆத்மாவை சரி பண்ணிட்டாரு, குடும்பத்தை சரி பண்ணிட்டாரு, குடும்பமாக ஆராதிக்க ஜெபிக்க சரி பண்ணிட்டாரு. இறுதியாக தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் வெளிப்பாடுகளையும் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. இப்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அங்கதான் பிரச்சனை.
வெளிப்பாடை பெற வரைக்கும் உருப்படியாக தான் இருந்திருப்பான். தேவ சமூகத்துல வெளிப்பாடை பெற்ற பிற்பாடு வரக்கூடிய பிரச்சனை இருக்கு தெரியுமா? ஜனத்தை எல்லாம் கூப்பிட்டு என்ன கொடுக்குறாரு? போங்கப்பா, போய் நம்ம அந்த தேசத்தை பிடிச்சிடலாமா இல்லையா, போய் பாருங்க அப்படிங்கிறார். வாசிக்கலாம். எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் அப்படியே 12வது வசனம்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சீனாய் வனாந்தரத்திலிருந்து தங்கள் பிரயாண வரிசைகளாய் புறப்பட்டார்கள். மேகம் பாரான் வனாந்தரத்தில் தங்கிற்று.
பாருங்க, இப்ப சீனாய் மலையிலிருந்து போனோம். போறது உங்க விருப்பத்துக்கு போக. இப்ப நிறைய பேர் என்ன தெரியுமா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா வனாந்திரம் எல்லாம் நீங்க கொண்டு போற இடத்துலன்னு, மேகம் கொண்டு போவோம். உங்கள் வாழ்க்கை தேவ திட்டத்தின்படி இருந்தா தேவனே கொண்டு போவார். எங்க கொண்டு போவார்? ராஜாவோட வீட்டுக்கு, அப்படிதானே? பேங்க்ல இருக்கக்கூடிய மொத்த பணமும் கையில, 4 காரு அப்படிலாம் இல்லை, அவர் கொண்டு போவார். இந்த சோதனை இப்போ உனக்கு, அடுத்த சோதனை அடுத்து அப்படின்ட்டு. இப்ப சீனாய் மலையில வெளிப்பாடை பெற்ற உடனே அடுத்த வேலை என்ன? தேவனுடைய பரலோக ராஜ்யத்தை குறித்து சிந்திப்பது இல்லையா? அங்கதான் விஷயம். இப்ப நிறைய பேருக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து சிந்திச்சா ரெண்டு விஷயம் வரும். சிலருக்கு விசுவாசம் வரும், சிலருக்கு பயம் வரும். சிலருக்கு விசுவாசம் வருது, சிலருக்கு பயம் வருது. வெளிப்பாடை பெற்றுக்கிட்டோம், தேவ இவர் தான் தேவன், ஆமா தெரியும். இப்படி போனா பரலோக ராஜ்யத்துக்கு போயிடலாம், ஆமா தெரியும். இப்போ தேவன் அடுத்த இடத்துக்கு கொண்டு போறாரு. அதுதான் என்னது? பாரான் வனாந்திரம். பாரான் வனாந்திரத்துக்கு போகும்போது அப்படியே கூப்பிடுறாரு, வாங்க. எத்தனை பேரை கூப்பிடுறாரு? எத்தனை பேரை பார்வையிட கூப்பிடுறாரு? நம்பர் நீங்க சொன்னா நல்லா இருக்குன்னு தான் கேட்கிறேன். எத்தனை பேர்? 12 பேரை கூப்பிடுறாரு. வாங்க, 12 பேர் வாங்க, சூப்பர். நீங்க தான் இனிமேல் ஸ்பை. ஸ்பைனா என்னது? வேவு காக்க போறீங்க, போங்க. இப்ப வேவு பார்த்துட்டு வாங்கன்னு அப்படியே போறாங்க. போயிட்டு வேவு பார்த்துட்டு வருகிற போது 10 பேர் சொல்றான். 40 நாள் வேவு பார்த்துட்டு வந்துட்டு 10 பேர் சொல்றான், ஐயோ அங்க போயிட முடியாது அப்படிங்கிறான். எப்படி? கானான் தேசத்துக்கெல்லாம் போயிட முடியாது. கானான் தேசம் எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டம், அங்க நம்மளால வாழவே முடியாது. 2 பேர் சொல்றான், இல்ல போயிடலாம் அப்படிங்கிறான். பாருங்க, இங்க அடுத்த முறுமுறுப்பு, எகிப்துல இருந்து கொண்டு வந்து என்ன கொல்லவா கொண்டு வந்துரு, நாங்க எகிப்துக்கே திருப்பி போறோம். தேவ சமூகத்துல பலரு சீனாய் மலைக்கு வரைக்கும் வந்துருவோம். ஆனா என்ன பண்ணுவோம்? தேவ சமூகத்துல முறையிடுவோம்.